வணக்கம் மாணவர்களே. இப்போ நம்ம இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் ஒன்றில் இருக்கிற ஒன்றல்ல இரண்டல்ல பாடத்தில் இருக்கிற புக் பேக் ஒன் ஆன்சர்ஸ்க்கான ஆன்சர்ஸ் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம புக் பேக் ஒன் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதில் முதல் ஒன் வேர்ட், பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் டேஸ். ஆன்சர் பரணி. அடுத்து இரண்டாவது, வானில் டேஸ் கூட்டம் திரண்டால் மழை பொழியும். ஆன்சர் முகில். அடுத்து மூன்றாவது, இரண்டல்ல என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் இரண்டு கூட்டல் அல்ல. அடுத்து நாலாவது, தந்துதவும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஆன்சர் தந்து கூட்டல் உதவும். அடுத்து ஐந்தாவது, ஒப்புமை கூட்டல் இல்லாத என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் ஒப்புமை இல்லாத. நெக்ஸ்ட் நம்ம குருவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். குருவினாக்கும் சிறுவினாக்கான ஆன்சர்ஸ் வந்து நமக்கு ஆறாவது பக்கம் இருக்குது. நம்ம ஒவ்வொன்றுக்கும் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குருவினா, தமிழ்நாட்டின் இயற்கை வளங்களாக கவிஞர் கூறுவன. அடுத்து ரெண்டாவது குருவினா வந்து ஒன்றல்ல இரண்டல்ல பாடலில் இடம்பெற்றுள்ள வள்ளல்கள் குறித்த செய்திகள். அடுத்து சிறுவினாக்கான ஆன்சரும் நம்ம இப்போ ஆறாவது பக்கம் பார்க்கலாம். பாருங்கள், ஆறாவது பக்கம் பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்களா? அதில் ஃபஸ்ட்டு பேரால் ரெண்டாவது லைன் பாருங்கள், தென்றல்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா? அந்த தென்றல்லேருந்து அந்த ஃபஸ்ட்டு பேரா முடிவு வரைக்கும் குருவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது குருவினா, ரெண்டாவது குருவினாக்கான ஆன்சர்ஸ் பார்த்தீங்கன்னா பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்களா? அதில் மூணாவது பேரா அந்த முல்லைக்குன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா? அது ஃபுல்லாமே அதிலிருந்து பலவாகும் வரைக்கும் குருவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா சிறுவினாக்கான ஆன்சர். சிறுவினா வந்து பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்களா? அது ரெண்டாவது பேரா பகைவரே சொல்லி ஸ்டார்ட் ஆகுது, அதிலிருந்து அந்த ரெண்டாவது பேரா முடிய வரைக்கும் ஒன்றல்ல பலவாகும் அது வரைக்கும் சிறுவினா முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர்.